கற்பக விருட்சம் எழுபது லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி வரைக்கும் இவங்க நிறைய பேர்த்த கலெக்ட் பண்ணி நிவாரணமாக கொடுத்துருக்காங்க. இல்லாதவங்களுக்கு ஸ்கூலில் பெஞ்சு இல்லைன்னா பெஞ்சு, புஸ்தகங்கள்லாம் இல்லைன்னா புஸ்தகங்கள், அந்த மாதிரி பசங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. இது மிகப்பெரிய சேவை.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு plant a tree and pick your school bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகரில் பிறந்தார். ஆயிரம் ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலை கட்டப்படுவது சாலச் சிறந்தது என்னும் வரிகளுக்கு ஏற்ப காமராசர் ஆயிரத்தி எழுநூறு பள்ளிகள் புதிதாக திறந்து வைத்துள்ளார். திருமணம் ஆகாமல் தன் வாழ்நாள் முழுவதும் மக்கள் பணியாற்றிய காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன் எழுபத்தி இரண்டாம் வயதில் காலமானார். முதலமைச்சர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது வாடகை வீட்டிலேயே வசித்து வந்த காமராசர் இறக்கும் போது அவரிடம் இருந்த சொத்துக்கள் சில கதர் வேட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள், நூத்தி ஐம்பது ரூபாய் பணம். பொருளெல்லாம் செல்வம் இல்லை, கல்வியை உலகிற்கு தந்து சென்றாய், பெறுவதெல்லாம் நமக்கில்லை என ஊருக்கு உழைத்து கொடுத்தாய், வாழ்வதெல்லாம் வாழ்க்கை இல்லை, போன பின்னும் நம் மனதில் நீங்கா இடம் பிடித்த நம் காமராசரை நம் உயிருள்ளவரை போற்றுவோம்.
ஊர் நலத்தின் சிறப்பு, எண்ணத்தின் எழுச்சி, ஏழையின் நண்பன், ஐயமில்லா அரசன், ஒற்றுமையின் ஊற்று, ஓங்கார பேச்சு, ஔடதமாய் மூச்சு, அஃதே அவரின் சிறப்பு. மாணவ செல்வங்கள் விருதுநகரின் விலைமதிப்பற்ற கோபுரம் அவர். தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழகத்திற்காக வாழ்ந்தவர். அவர் புகழ் சொல்ல இன்று மட்டும் போதாது, அவர் உலகம் உள்ளவரை அவர் புகழ் என்றென்றும் போற்றி பாடுவோம்.
சென்னையில் இருக்கக்கூடிய கல்ப விருட்ச அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையினர் ஒவ்வொரு பள்ளியிலும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் பெரிய பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்தந்த பள்ளிகளில் பெற்றோர்களை இழந்த மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக்கும், அடுத்தது மா பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து நமது பள்ளியை தேர்ந்தெடுத்து வழங்குவதற்கு காரணமாக இருந்த காந்திஜி சேவா சங்கத்தினருக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றி. ஒரு பேக் எடுத்து ஒரு மரத்தை வளர்க்க வேண்டும். அதுபோல நமது பள்ளியிலும் பெற்றோர்களை இழந்த மாணவர்களுக்கு பைகளும் ஸ்கூல் பேக்கும் மரக்கன்றுகளும் வழங்கப்பட உள்ளது. அதோடு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்கூல் பேக் நன்கொடையாளர்கள் தீனதயாளன் சிங்கப்பூர், வைத்தியநாதன் பெங்களூரு, பெரி நடராஜன் அமெரிக்கா, ஸ்ரீதர் ஆஸ்திரேலியா, சாமினி சிங்கப்பூர், ஹரிதரன் சென்னை, சிவகுமார் அமெரிக்கா, அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூரு, செந்தில் திருச்சி, சிவசுப்பிரமணியன் அமெரிக்கா. இவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் வழங்குகிறார்கள். மேலும் நோட்டு புத்தகங்கள் நன்கொடையாளர் சென்னை முகப்பேரில் வசிக்கும் விஜயகுமார் நதியா தம்பதியினர், ராம் கார்த்திக் மகன் மற்றும் சகானா மகள், இவர்கள் நோட்டு புத்தகங்கள் மற்றும் மரக்கன்றுகளை நமக்கு நமக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் வழங்கிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய சொல்லும் சிறந்து விளங்க பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கற்பக விருட்ச அறக்கட்டளையினுடைய நிறுவனர் நமது சத்யநாராயணன் ஐயா அவர்கள் தான் வந்து இதை ஒருங்கிணைத்து செயல்படுத்திக் கொண்டு வருகிறார். அந்த சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக அனைத்து ஆசிரியர்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.
பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. எங்களுக்கு வந்து அப்பா இல்லாததுனால எங்களுக்கு நோட்டு பேக்லாம் தந்துன்னுக்குறாங்க. ஆ நன்றி.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த கற்பக விருட்சத்துக்கு நன்கொடை கொடுத்த நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களெல்லாம் மனமார பாராட்டணும். உங்களுடைய இதயம் உண்மையிலேயே பரந்த இதயம். உங்களமா இருக்கிறவங்க இன்னும் நிறையா பேர் சேரணும், நிறையா பேர் செய்யணும். செஞ்சவங்களுக்கும் செய்ய போகிறவங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.